முதல் முறையா இவ்வளோ ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு எலெக்ஷனை நடத்திருக்கோம்னா அது இந்த தடவை தான். அது ஃபுல் கிரெடிட் கோஸ் டு துரைன்னு சொல்லிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான ஒரு வரலாறு இருக்கு, மறுக்க முடியாது. இருந்த பின்னும் தெற்க தென் மாவட்டங்களுக்கு கூட்டு போய் அண்ணனை வந்து தளபதி அண்ணனை போய் டூர் போட வச்சு செஞ்சு என் தலைவரின் மகன் வர்றாரு. கலைஞரை பற்றி அது ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன் நான், பலார்னு ரெண்டு விட்டார். தலைவர் vaiko பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லலாம். இப்போ பிஜேபியாக இருக்கட்டும், நம்ம நாம் தமிழர் இருக்கட்டும், ரெண்டுமே வலதுசாரி இயக்கங்கள் தான். காந்தியை பற்றி அவ்வளோ கொச்சப்படுத்துகிற ஒரு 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 வேட்பாளர் தமிழ்நாட்டோட தலைநகரில் இங்கே ஜெயிக்கிறாங்கன்னா அப்போது ஏதோ தப்பு நடக்குது. இங்கே இருக்கிற கவர்னரே தமிழ்நாடு கவர்னர் செயல்படாமல் பிஜேபி கவர்னராக செயல்பட்டு இருக்கிறாரு. நான் ஒரு ரஜினி ரசிகன், சின்ன வயசுல பெரிய ரஜினி ரசிகன். ஆளை விடுங்க, எனக்கு பிடிக்காது, அரசியல் பிடிக்காது, கிடையாது. இது வந்து ஒரு முள்கிரீடம்.
வாவ் தமிழா நேயர்களுக்கு வணக்கம். பல புதுமையான நிகழ்ச்சிகளை பார்த்து ரசித்து வருகிறீர்கள். இன்று அதற்கு மேலும் ஒரு பெருமை சேர்க்கும் அளவுக்கு ஒரு விஐபி சந்திக்க இருக்கிறோம். அவர் durai vaiko.
வணக்கம்.
கடந்த ஒரு வாரமாக தமிழ்நாட்டில் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவே நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. இப்போ மதிமுகவின் தலைமைச் செயலாளராக நீங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. ஏன் அதுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு, 4 மாவட்ட செயலாளர்கள் இந்த அளவுக்கு ஏன் எதிர்க்கிறாங்க? அது
அது காரணம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அவங்களுடைய ஒரு 9 மாசமா சென்ற சட்டமன்ற தேர்தலேருந்தே அவங்க ஒரு கட்சி தலைமைகிட்ட எந்த தொடர்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க சட்டமன்ற மன்ற தேர்தலில் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. அந்த வாய்ப்பு உண்டு உருவாக்குறதுக்கு ஒரு முயற்சிகள் வந்து தலைமை ஈடுபட்டிருந்தது. இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம் வந்து 6 சட்டமன்ற தொகுதிகள். அந்த 6க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அகாமடேட் பண்ண முடியாத சூழ்நிலை. அதில் வந்து என்ன அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு மன வருத்தம். அந்த மன வருத்தம் அவங்கள மாத்திரம் நான் குறை சொல்ல முடியாது. அது ஒரு 1-2 சூத்திரதாரிகள் வெளியே இருந்துக்கிட்டு அவங்கள வந்து அவங்க அந்த 2 சூத்திரதாரிகள் பொறுத்த வரைக்கும் அந்த திமுக அலையன்ஸே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஓஹோ,
அவங்களுடைய தனிப்பட்ட சில விருப்பு வெறுப்புக்காண்டி அந்த முயற்சியில் அவங்க ஈடுபட்டிருந்தாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே கூட நம்ம நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்பு எனக்கு தெரிந்த சில போலீஸ் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு காஷன் பண்ணாங்க. என்னன்னா, இந்த திமுக அணியை இது பண்ணுறதுக்கு சில முயற்சிகள் நடக்குது, உடைக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் கட்சியிலேயே ஒருத்தர் போட்டிருக்காங்க, அது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் தலைவர்கிட்ட வந்து அப்போ நான் சொன்னேன், நான் இந்த மாதிரி ஒரு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, தவறான வதந்திகளோ தவறான ஒரு தகவல்களோ, தலைவர் பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர், இது இருந்தாலும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணக்கூடியவர், அதனால் நீங்கள் எதையும் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட வேண்டாம், சரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரியே அதுக்கப்புறம் ஒரு 3-4 மாதங்களுக்கு அப்புறம் ஒரு செய்தியை வந்து தலைவர் வந்து சொன்னார். இந்த மாதிரி ஒரு நன்னார் நபர் வந்து நமக்கு அதிமுக அலையன்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாமே, கூடுதல் நமக்கு சீட்டு கிடைக்கும், இது இருக்குன்னு. அப்போ தலைவர் ஒரே வார்த்தையை சொன்னார், ஏற்கனவே நான் ஒரு என் வாழ்க்கையில் ஒரு முறையை நான் தவறை செஞ்சு இருக்கிற கிரெடிபிலிட்டியெல்லாம் நான் இழந்திருக்கேன். நான் மறுபடியும் அந்த தவறை வந்து நான் ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன், நீங்கள் இது என்ன நினச்சி கூட பார்க்காதீங்கன்னு சொல்லி முனையில கிள்ளி எறிஞ்சிட்டார் அந்த இதை. அதில் வந்து அவர் அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, நம்ம எண்ணிக்கையின் சீட் வரும்போது இத்தனை குறைஞ்சபட்சம் இவ்வளோ நாச்சும் சீட் நமக்கு வேணும், ஏன்னா நம்ம வந்து வாக்கு வங்கி குறைஞ்சாலும் இந்த கட்சியோடய நம்ம கீழே போயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு உயர் நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் அவர் கொளுத்தி போடுறாரு. அப்போ இத்தனை சீட்னாச்சும் இருக்கும், அவங்க கொடுத்தா அவங்களுக்கு டபுளாக இவ்வளோ என்னாச்சும் இருக்கணும்னு சொல்லி போடுறாரு. அப்போ நம்ம ஆட்கள் பொறுத்த வரைக்கும் சரி ஒரு நல்லெண்ணத்தோட சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் நினச்சிட்டு இருந்தார். ஆனால் அவரோட உள்நோக்கம் வந்து இந்த சீட்டு எண்ணிக்கையிலே பிரச்சனை வந்து ஏதாவது வந்து இல்லை ஒன்று எண்ணிக்கையில் கூட்டணி உடையணும், இல்லை கட்சிக்குள்ளேயே ஒரு போர்க்கொடி தூக்குற மாதிரி இன்னைக்கு பண்ணுற மாதிரி அன்னைக்கு பண்ணணும்னு நினச்சி அவருடைய முயற்சிகள் இருந்தது. அப்போ வந்து என்னன்னா, நம்ம தலைவர் பொறுத்த வரைக்கும் vaiko பொறுத்த வரைக்கும் எக்காரணத்து கொண்டும் நம்ம எடுத்த முடிவுல பின்வாங்கக்கூடாது. அப்போ அந்த எண்ணிக்கை கூட குறைவாக இருக்கும்போது பத்திரிகையில் எல்லா இடத்தையும் சொல்லும்போது ஆமாம் இது எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எங்களுக்கு ஏமாற்றம் தான் இருந்தாலும் பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியலுக்கு மாத்திரம் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி, தமிழ் நலனுக்காண்டி, தமிழ்நாட்டு நலனுக்காண்டி நாங்கள் இந்த ஒரு நாங்கள் இந்த இதில் கூட்டணியில் இருக்கிறோம், அதில் எந்த மாற்றுதல் மாற்று எண்ணமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த நாங்கள் அந்த அந்த நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு சின்ன பிரச்சனை வந்தது. சின்னம் பொறுத்த வரைக்கும் அன்றைக்கி எங்களுக்கு சின்னம் கிடையாது, அந்த சின்னத்தை நாங்கள் இழந்துட்டோம், அந்த பம்பர சின்னத்தை இழந்துட்டோம் நாங்கள். அப்படி இருக்கும்போது நாட்கள் குறைவு, அப்போது புதுசாக ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு சின்னம் கொடுத்தாங்கன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது ஏடிஎம்கே வர ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. பல நெருக்கடிகளை நீங்கள் ஏதாவது அப்படின்னா திமுக பொறுத்த வரைக்கும் ஒன்று உங்களுக்கு ஒரு சின்னம் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டி போடலாம், உங்களுக்கு வந்து சின்னம் இல்லை, ரிஜிஸ்டர் பார்ட்டி அந்த ஸ்டேட்டஸ் போயிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் போய் நாட்கள் குறைவு, ஒரு மாதம் இருந்தால் கூட நீங்கள் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துடலாம். நாட்கள் குறைவாக இருக்கணும், இந்த நேரத்தில் ஒரு விஷப்பரிச்சை வேண்டாமே, அணிக்கே ஒரு பலவீனமாக போயிடும்னு சொல்லிட்டு அப்போ எங்களுக்கு மாத்திரம் கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் எல்லாருக்குமே அதை சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஒரு மிகுந்த ஒரு இதோட தான் நாங்கள் அதை இது அப்போ அதையும் ஒரு அவர் வந்து அப்போ அந்த டைமில் ஒரு கொஞ்சம் சர்ச்சைகள் இருந்தது. இப்போது என்னன்னா வந்து அவங்க அந்த டைம்ல அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்காம இருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த 6 சீட் எண்ணிக்கை வாய்ப்பு கிடைக்கல. அப்போ வாய்ப்பு கிடைக்காத போது அப்போ கிடைக்காதவங்கிட்டலாம் ஏங்க உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க, தலைமை உங்களை அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு. இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த போர்க்கொடி தூக்குனாங்க பார்த்தீங்களா, இதுலேயே இதில் வந்து ஒருத்தர் அதில் குழுவில் இருக்கிறார், இந்த பேச்சுவார்த்தை குழுவில் இருக்கு. ஸோ அந்த அவருக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் என்ன போகுது, செகண்ட் லிஸ்ட் என்ன போகுது, ஃபைனலில் ஒரு 10 பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க, அதுலேயும் ஒரு பேர் இருக்குது. ஸோ அவருக்கு எல்லாமே தெரியும். இருந்த போதிலும் அவருக்கு நான் அவரை நான் மேலே என்னன்னு சொல்லன்னு தெரியல. இவர் என்ன பண்றாரு, இந்த சூத்திரர் என்ன பண்றாருன்னா ஃபோனை போட்டு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. சில பேருக்கு வந்து சீட்டில் லிஸ்ட்லேயே இருந்திருக்காது, அந்த லிஸ்ட்லேயே இருந்திருக்காங்க. குறைஞ்சபட்சம் உங்கள் பேர்னாச்சும் அதில் கொடுத்துருக்கலாம் இல்லைங்க, லிஸ்ட்டில் கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா அப்படின்னு சொல்லி இப்போ இத்தனை வருஷம் இருந்ததுக்கு உங்கள் உழைப்புக்கு வந்து இதுன்னு சொல்லிட்டு நான் அவங்க யாருமே இந்த வருத்தப்படுறவங்களை குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து 28 வருஷம் கட்சிக்காண்டி உழைச்சிருக்காங்க, அவங்க தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து வாய்ப்பு கேட்குறதோ இல்லாட்டி வாய்ப்பு கிடைக்காம அதனால வருத்தப்படுறதோ இல்லை தலைமை கிட்ட அவங்க வருத்தப்பட்டு கோவப்படுறதோ தப்பே கிடையாது. ஆனால் இந்த சூத்திரதாரி வந்து அதை பயன்படுத்துறாரு, அதை பயன்படுத்தி வேகப்படுத்துறாரு. போர்க்கொடி தூக்குனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முதல்ல இங்கே அவங்க மாவட்டத்தில் போய் கொடியேற்றின ஆட்களும் உண்டு. அந்த ஒரு கொடியேற்ற நிகழ்ச்சி கூட நான் சொன்னால் எனக்கு நல்லது கெட்டதுக்கு தான் அனுப்ப சொல்லியிருக்காங்க, நீங்கள் கொடியேற்ற சொல்கிறீங்களே நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லும்போது வாய்ப்பே இல்லை, கட்சிக்காரங்க எல்லாம் காத்துட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் கொடி ஏற்றணும்னு சொல்லி வற்புறுத்தி என்னை கொடியேற்றினது தமிழ்நாட்டில் முதல் முறையாக இதில் ஒரு நபர். என்னை பற்றி இஷ்யூவே கிடையாது. என்னை வந்து நான் சமாதானம் பேசும்போதும் அவங்க கிட்ட சொன்னாங்க, தம்பி உங்கள் மேலே எங்ககிட்ட எந்த வித காழ்ப்புணர்ச்சியோ உங்கள் மேலே எதுவுமே கிடையாது. அவங்க வந்து தலைமை மேலே இருக்கிற அந்த ஒரு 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 காழ்ப்புணர்ச்சி, ஒரு கோபம், ஒரு ஏமாற்றம், இதுதான் அவங்களுக்கு இருந்தது. ஆனால் இன்னைக்கு அது பப்ளிக்கு போகும்போது இந்த வாரிசு அரசியல் அதுதான் முன்னெடுத்து வைக்கிறாங்க.
வைகோங்கிற ஒரு மல்டி டேலண்ட் பர்சனாலிட்டி, ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அப்படிப்பட்டவர். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு வரீங்க. நீங்கள் வந்து வேற ஒரு பிஸ்னஸ் சைடில் வேற ஒரு இதில் இருந்துட்டு தான் அரசியலுக்கு வரீங்க. vaiko வந்து பேச்சில் ஒரு எரிமலை மாதிரி இருக்கிறாருன்னா நீங்கள் ஒரு தென்றல் மாதிரி அமைதியாக இருக்கிறீங்க. எப்படி இப்போ உங்களை பக்குவப்படுத்திக்க போகிறீங்க?
எரிமலையோ தென்றலோ எண்ட் ரிசல்ட் வந்து பொது வாழ்க்கைக்கு ஜனங்களுக்கு நல்லது செய்கிறது தான்.
சரி
ஸோ நீங்கள் தென்றலாகவும் இருக்கலாம், எரிமலையாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, எல்லாரும் vaiko ஆக முடியாது. அவர் ஒரு சகாப்தம், ஒரு சகாப்தம்.
சரி.
அது பொறுத்த வரைக்கும் if you ask me if anybody can fill in his ஷூஸ்னா கண்டிப்பாக வாய்ப்பு. His shoes are too big. I mean அது நம்ம யாருமே அதை போய் ஃபில் இன் பண்ண முடியாது. அதே நேரத்தில் நான் வந்து திடீர்னு வந்து இத்தனை நாள் நான் தொழில் பார்த்துட்டு இருந்த அரசியல் வாடியே இல்லாமல் திடீர்னு நான் வந்துட்டேங்கிறது அது நான் ஒத்துக்க மாட்டேன். நான் என்னுடைய 28 வருஷம் ஆரம்பிச்சு முதல் முதல் எங்களுடைய தேர்தல் மதிமுக தொடங்கி முதல் தேர்தல் விளாத்திக்குளம் சட்டமன்ற தேர்தல், அன்னைக்கு சிவகாசி நாடாளுமன்ற தேர்தல். அன்னையிலேருந்து நான் பணியாற்றிருக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு தொண்டனா வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுக்கறது, திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபடுறது, அதுக்கப்புறம் என்னுடைய அனுபவத்தை வச்சு அடுத்து வர தேர்தல்லையும் பொறுத்த வரைக்கும் தேர்தல் இந்த நிர்வாகிகளை, மாவட்ட நிர்வாகிகளை ஒருங்கிணைக்கிறது, அந்த தேர்தல் வேலை முழுமையாக நான் இது பண்ணுறேன் பண்ணியிருக்க செஞ்சிருக்கேன். அதே நேரத்தில் சில இக்கட்டான சூழ்நிலைகள், நடைபயணங்கள் வரும்போது, சென்னைக்குள்ளே வரும்போது, அன்னைக்கு ஒரு காலத்தில் வந்து அன்னைக்கு அதிமுக அரசு அந்த சென்னைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலைவர் வந்து அங்கே மெரினா கடற்கரையில் அவங்க ஆர்ப்பாட்டம் மாதிரி கண்டித்து நாங்கள் உட்காந்துடுறாங்க கீழே நடுராத்திரி. அப்போ வந்து அலைபேசி வருது, இது மாதிரி இங்கே மாதிரி டென்ஷனாக இருக்குது, இங்கே நாளைக்கு இங்கே லத்தி சார்ஜ் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க உள்ள இதுக்கு மேலே ப்ரொசீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க போலீஸ். இன்றைய நம்மளுடைய சைலேந்திர பாபு அண்ணன் தான் அன்னைக்கு அந்த இதை அப்ஜெக்ட் பண்ணாங்க. அப்போ வந்து சரி இந்த நேரத்தில் நம்ம போகணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் விரைவு அங்கே போய் நான் அங்கே தொண்டரோடால நான் உட்கார்ந்துருந்தேன். நான் அதே நேரத்தில் இதே இந்த கட்சியை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சூழ்நிலையில வந்து தாயத்தை கைப்பற்றணும்னு சொல்லி ஒரு முயற்சி நடக்கும்போது அப்போது எங்கள் தலைவருக்கே தெரியாது, அங்கே வாசலில் இருக்கிற அங்கே 200-300 தொண்டர்களோட நானும் ஒரு ஆளாக அந்த கேட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன் நான். அப்போ கூட சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் மேலே பில்டிங்குள்ளே போய் உட்காந்துக்காங்க, தலைவர் உட்காந்து சொல்லுவோம். நான் மேலே உட்காரல, அது முதல் ரத்தம் என் ரத்தமாக இருக்கட்டும், அப்படி கலவரம் வந்து சிந்த ரத்தம் முதல் ரத்தம் என் ரத்தமாக இருக்கட்டும் நான் சொன்னது அது. அதனால வந்து நான் வந்து இத்தனை வருஷங்கள் பொறுத்த வரைக்கும் உழைச்சிருக்கேன். அதனால நான் தான் தியாகம் பண்ணேன்னு நான் சொல்லலை, என்னோட தியாகம் பண்ணவங்க என்னோட திறமையானவர் கூட இருக்கிறாங்க இயக்கத்துல. ஆனால் என்னை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு நான் இந்த கேள்வியை எங்க நிர்வாகிகள்கிட்டயோ தொண்டர்கள்கிட்டயோ 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்டிருக்கிறேன். ஆளை விடுங்க, எனக்கு பிடிக்காது, அரசியல் பிடிக்காது, கிடையாது. எத்தனையோ பேர் இருக்காங்க, ஏன் அதுன்னு இல்லை இல்லை நாங்கள் யாரும் எல்லாரும் ஏற்றுக்கிற ஆள் ஒரு ஆள் நீங்கள் தான் இருக்கீங்க, அதனால நீங்கள் கண்டிப்பாக வரும்போது அப்போ உடனே முடியாதுன்னு சொல்லியிருந்தேன் நான். ஆனால் தலைவருக்கு அந்த உடல்நல அந்த ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு அந்த ஒரு ப்ரொசீஜர் பண்ணும்போது அவருக்கு உடம்பு உடல் தளர்வு ஏற்பட்டு அப்போ வந்து நான் ஒரு தந்தைக்கு ஒரு மகனாக இருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிற அந்த வேலையில் ஈடுபட்டு இருக்கும்போது அப்போ நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுறாங்க. அப்போ நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கும் போது கம்ப்ளீட் அந்த ஸ்டேட் ஃபுல்லாக அந்த டூரை ஆர்கனைஸ் பண்ணி அதை கோஆர்டினேட் பண்ணி அதே நேரத்தில் அந்த கரண்ட், ஏன்னா அப்போ தான் ரிகவர் ஆகி வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு ஹார்ட் ப்ரொசீஜர் ஒன்று பண்ணி அப்போ ரிகவர் ஆகி வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ இருக்கும்போது நான் ஒரு மகனாக இருந்து அப்போ மாநிலம் ஃபுல்லாக நான் ட்ராவல் பண்ணுறேன். அப்போ அங்கே இருக்க தமிழ்நாடு இருக்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே ஒரே ஒரு கருத்து வச்சாங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு. இந்த 28 வருஷம், இப்போ 27, இப்போ 3 வருஷம் ஆச்சு, 25 வருஷத்துல முதல் முறையா இவ்வளோ ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு எலெக்ஷனை நடத்திருக்கோன்னா அது இந்த தடவை தான். அது ஃபுல் கிரெடிட் கோஸ் டு துரைன்னு சொல்லிட்டு எல்லா மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. இப்போ வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, 99 விழுக்காடு கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் 10 வருஷத்துக்கு முன்னாடியே தலைவர் வந்து தம்பியை கூட்டு வந்திருக்கோம். அன்னைக்கு பொதுக்குழுவில் அதான் அட்ரஸ் பண்ணாங்க. பொதுக்குழு அன்னைக்கு நிர்வாகிகள் அதான் சொல்லியிருந்தாங்க. இது அதனால வந்து நான் விரும்பி வர்றதை விட, அதாவது தலைவர் வந்து பழைய அவர் சின்ன வயசுல தொட்டே அந்த அரசியல் ஒரு இது, அவர் அரசியல் தமிழ் மாதிரி ஈடுபாடு பற்று, அதுக்கப்புறம் அண்ணா வழி வந்து கலைஞர் வழி வந்து அவர் ஒரு பாரம்பரியம். நான் வந்து அப்படி கிடையாது, நான் ஒத்துக்கிறேன், அதில் நான் தவறு கிடையாது. ஆனால் இந்த இயக்கத்துக்கு 28 வருஷமா என்னுடைய பங்களிப்பு இருந்திருக்கு.
கிட்டத்தட்ட 28 வருஷத்துக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து அவர் vaiko பிரியும் போது வாரிசு அரசியல் அப்படி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரிஞ்சார்.
இப்போ ஒரு வாரிசு வர்ற அரசியல் வர்றது எப்படி? எந்த இதை சொல்லி வந்தாரோ அதே இது இவர் இது கட்சியில் வருதே.
நீங்கள்லாம் ஒரு 40 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஒரு நிருபர், உங்களுக்கு வரலாறு தெரியும்.
தெரியும்.
இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் பெருமதிப்பிற்குரிய தளபதி அண்ணன் பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு திமுகவில் வந்து ஒரு இளைஞரணி செயலாளர் இருந்திருக்கிறார், செஞ்சிருக்காரு. தெற்க யார் கூட்டு போனாங்க? தெற்க தென் மாவட்டங்களுக்கு கூட்டு போய் அண்ணனை வந்து தளபதி அண்ணனை போய் டூர் போட வச்சு செஞ்சு என் தலைவரின் மகன் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட அப்போ வாரிசு அரசியல் வந்து ஏடிஎம்கேல யாரோ ஒரு அப்போ யாரும் எனக்கு தெரியாது எனக்கு, அவங்க ஒரு அறிக்கை விடும்போது அப்போ இவர் சொல்றாரு, என் தலைவரின் மகன் வர்றாரு, நான் சாராட்டு வண்டியில் நான் கூட்டு வரேன், இது கேட்கறதுக்கு நீ யாருன்னு சொல்லி அன்னைக்கு நாளேடுகள்லாம் வந்திருந்தது. அப்போ ஆனால் தளபதி அண்ணனை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு இளைஞர் செயலாளர் இருந்து வரும்போது தலைவர் பல இடங்கள்ல பல கூட்டங்களை அவரை முன்னிறுத்தி பேசியிருக்காரு, செஞ்சிருக்கிறாரு. அது ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த இலங்கை தமிழர் பிரச்சனை வரும்போது அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கலைஞர் ஐயாவும் பொறுத்த வரைக்கும் அதில் ஆர்வம் இருக்கிறவர் தான். ஆனால் தலைவர் vaiko பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லலாம். இலங்கை தமிழர் விஷயத்துல தலைவர் vaiko பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு அந்த ரொம்ப அதில் எக்ஸ்ட்ரீமாக போறவர். அதனால பொறுத்த வரைக்கும் இயக்கத்துக்கு திமுக பொறுத்த வரைக்கும் நெருக்கடியான சூழ்நிலை உருவாச்சு. அதை நம்ம மறுக்க முடியாது. நானே நான் சொல்லுவேன், நான் இப்போ அப்படி ஒரு நெருக்கடியான சூழல் வரும்போது இலங்கை தமிழர் பிரச்சனை முக்கியம்தான். அதே நேரத்தில் அதை அந்த இயக்கத்தை பாதிக்கும் போது சில முடிவுகளால் பாதிக்கும் போது அப்போ கலைஞர் வந்து ஒரு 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 பேலன்ஸ்டாக ஒரு எடுக்கிறேன்னு போறாரு. அப்போ தலைவர் பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு முடிவு எடுக்கிறார். இதுல தான் கருத்து விரிசல் வருது. இந்த விரிசல் வரும்போது அப்போ பல காரணங்கள் வருது. இந்த அதாவது கூட இருக்கவங்க இருப்பாங்களே, இங்க இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க கூட இருக்கிறவங்க, இவங்க ஒரு இடத்துல பகையை மூட்டுறதுக்கு உண்டான பல இது நடக்கும்போது ஒரு விரிசல் ஏற்பட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த விரிசலை திரும்பி சரி பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு போகும்போது பல குற்றச்சாட்டுகள் அன்னைக்கு எழுப்பப்பட்டது இந்த வாரிசுங்கிறது. ஆனா முழுமையா அன்னைக்கு வந்து இந்த வாரிசு இதுதான் நம்ம ஒத்துக்கவே முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியல் பொறுத்த வரைக்கும் மதிமுகவில் கிடையவே கிடையாது நான் சொல்லுவேன் நான். ஏன்னா இது நான் விரும்பி வரல, தலைவரும் என்னை விரும்பி அவர் இங்க இந்த அரசியல் உலகத்துக்கு கொண்டு வரல. அவர் இது ஒரு நிர்பந்தத்தால், தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய நிர்பந்தத்தால் வந்திருக்காங்க.
ஓட்டெடுப்பு, ரகசிய ஓட்டெடுப்பு.
ஓட்டெடுப்பு, ரகசிய வாக்கெடுப்பு. ஏன்னா இது ஒரு நியமன பதவி, நீங்க சொல்ல மாதிரி நியமன பதவி.
ஆமாம்.
106 பேர்ல வந்து 104 பேர் நமக்கு வாக்களிச்சாங்க. இப்போ அடுத்தது பொதுக்குழு கூடும்போது அப்போ அந்த தேர்ந்தெடுத்தது சரியா அப்படிங்கிறது பொதுக்குழு தான் ஒரு கட்சியோடைய இயக்கத்துடைய உயர்மட்ட ஒரு குழு. 1500 பேர்ல கிட்டத்தட்ட 1300 பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் ஆமோதிச்சு ஆமா நான் தேர்ந்தெடுத்து சரின்னு சொல்ற மாதிரி அன்னைக்கு. இல்லைன்னா மறுபடியும் அதை என்ன வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நான் 5 மாதங்களுக்கு முன்னாடி என்ன தேர்ந்தெடுத்துட்டாங்க, தேர்தல் வச்சு தேர்ந்தெடுத்துட்டாங்க. மறுபடியும் இந்த பொதுக்குழு வைக்கிறேன்னா அப்போ அதுலயே வந்து durai vaiko ஏத்துக்கிட்டாங்கிறது இந்த ஊடக நண்பர்களுக்கு தெரியணும், பப்ளிக்குக்கும் தெரியணும். இது திணிக்கப்பட்டது கிடையாது. அங்க தெரியறதுக்காண்டி தான் மறுபடியும் பொதுக்குழுல வந்து இதை வைக்கிறாங்க. ஒரு இயக்கத்துல ஒரு தலைவருடைய மகன் பொறுத்த வரைக்கும் மகனா இருக்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவரை வந்து வரக்கூடாதுங்கிறது வந்து என்னுடைய இது கிடையாது. அதுவுமே நான் விரும்புறது கிடையாது. நான் அதை சொல்லலை. நாளைக்கு தலைமை பொறுப்புக்கு யாராவது ஒருத்தர் விரும்பி எல்லாரும் ஒருத்தர் எலெக்ட் பண்றாங்களோ செலக்ட் பண்றாங்களோ I will be the happiest person. இது வந்து ஒரு முள்கிரீடம். அப்படி இருக்கும்போது இருக்கிறே மோசமான ஒரு நச்சு நிறைந்த அரசியல் உலகம் நான் எப்படி நான் தேர்ந்தெடுப்பேன்? நான்
அப்படி ஒவ்வொருத்தரும் ஒதுக்கிட்டோம்னா உங்க மாதிரி இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு வர முடியாது.
நான் எங்க இது இந்த பல வாதங்கள் வைக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், அதை நான் தான் கிடைச்சேன்னு சொல்லுவேன் நான்.
ம்.
நீங்க அப்புறம் நீங்க சுயநலமா யோசிக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா, இது இத்தனை வருஷம் எங்களுடைய குடும்பம் இதுக்கு இந்த இயக்கத்துக்காண்டி, இயக்கத்துக்கு மூலம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ நாங்கள் செஞ்சிருக்கோம், இழந்திருக்கோம், அது போகட்டும், அவ்வளவுதான். அடுத்த ஜென்ரேஷன் நாங்கள் சங்கடப்படணும் என்னது இருக்கப்போ அப்புறம் சுயநலமா நினைச்சு பரவாயில்லைங்கிற அந்த வாதத்தை கூட நான் வச்சிருக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு கலைஞர் வந்து vaiko மேலே தனிப்பட்ட பாசம் பிரியம் வச்சிருந்தார். vaiko வந்து பொடா சட்டத்தில் சிறையில் இருக்கும்போது கூட கலைஞர் 2 தடவை வேலூர் ஜெயிலுக்கு போனார். அப்புறமா பூந்தமல்லி கோர்ட்டு போயிட்டு கிட்டத்தட்ட வயது தளர்ந்த உடம்புல 1.5 மணி நேரம் இருந்து பார்த்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி இருந்தார்னா அந்த அளவுக்கு பாசம் இருந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா அதுல மாற்றமே கிடையாது, மாற்றமே கிடையாது.
இந்த அளவுக்கு அப்படி ஒரு பாசம் வச்சு.
அதே நேரத்துல இவரும் தலைவர் vaikoவும் பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு, எவ்வளோ நான் இது சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன், சில ஊடகங்கள் சொல்லியிருக்கிறேன், எந்த அளவுக்கு பாசம்னா, நான் சின்ன ஒரு வயசுல இருக்கும்போது நான் ஒரு ரஜினி ரசிகன், சின்ன வயசுல பெரிய ரஜினி ரசிகன். அப்போ தலைவர் vaiko வந்துட்டு சும்மா என்ன டீஸ் பண்றதுக்காண்டி சொல்லுவார், ஏதோ ஒரு ரஜினியை டீஸ் பண்ற மாதிரி ஏதோ வார்த்தையில் சொல்லுவார். நான் உடனே சிவாஜி கணேசனை போட்டு நான் கிண்டல் பண்ணுவேன் நான். அவர் அப்போ சிவாஜி கணேசன் ஏஜ் ஆயிடுச்சு, ஸோ ஸோ அது போட்டுட்டு இந்த வயசுல அவர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி நடிக்கிறாருன்னு சொல்லி நான் பதிலுக்கு ஏதாவது கிண்டல் பண்ணுவேன் நான், அந்த உருவத்தை வச்சு சொல்லுவேன் நான்.
ஆமாம் ஆமாம். அக்கப்பா.
அப்போ அது ஒன்றும் எடுபடாது. நான் அவர் ரஜினியை பற்றியே தான் சொல்லிட்டு இருப்போம், நமக்கு கோவம் அப்படியே பயங்கரமாக வரும் அப்போ. ஆனால் வந்து ஒரு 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 கட்டத்தில் சரி டக்குன்னு சொல்லி கலைஞரை பற்றி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன் நான். பலாருன்னு ரெண்டு விட்டார். சின்ன பையனா, அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு மனசுக்கு வந்து முதல்ல ரொம்ப சங்கடமாக இருக்கும், இப்போ ஏன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு யோசிச்சு பார்க்கும்போது அப்போ அவ்வளோ தூரம் ஒரு பற்றுதல் வந்து கலைஞர் ஐயா மேலே இருந்துங்கிறதா ஒரு இது.
மதிமுகவும் திமுகவோட ஒன்று சேரணும் அப்படின்னு ஒரு இதை சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து இவங்க அதாவது இவங்க இந்த இப்போ 4-5 பேர் பிரச்சனை பண்றாங்க இல்லையா, பல அவதூறுகள் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பேட்டியில பார்த்தீங்கன்னா அந்த 4-5 நபர் பல அவதூறுகள் சொல்றாங்க. இது அந்த அவதூறுகள்ல அது இது இந்த இந்த கோரிக்கையை வச்சு அதுக்கு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க நம்ம இதை கடந்து வர்றது தான் என்னுடைய பார்வை. மதிமுக பொறுத்த வரைக்கும் திமுகவோட நல்ல ஒரு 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 இந்த கூட்டணி இந்த உறவு நல்ல வலுவா இருக்கு. மதிப்பிற்குரிய நம்முடைய அண்ணன் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவங்களும் பொறுத்த வரைக்கும் தலைவர் vaiko மேல அவ்வளோ பற்றுதல் வச்சுருக்காரு. நடுவுல உடம்பு முடியாத போது ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, பல முறை என்கிட்ட தொலைபேசியில் கூப்பிட்டு இந்த மாதிரி அப்பா நல்லா இருக்காங்களா, உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இதாக இருக்காங்களா, ஃபோனில் பேச முடியாம கூட ஒரு தடவை கேட்டார்.
அண்ணா
அப்போ நான் இருந்துட்டு இல்லை அவர் பேச இன்னைக்கு கொஞ்சம் பேச முடியாத மாதிரி ஒரு இதில் இருக்குன்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 4 நாள் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்றாரு. நான் மறுக்க முடியல, நான் வெளியூர்ல இருக்கிறேன். நான் ஒன்று நாளைக்கு வந்துடுறேன்னா வந்துடுன்னு சொன்னோடனே அடுத்த நாள் இப்போ தலைவர் vaiko கூட தெரியாது, நான் அடுத்த நாள் வந்துடுறேன்னு சொல்லும்போது நான் வந்துடுறேன்னா நீங்கள் வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருங்கன்னு நான் சொல்கிறேன் நான். அப்போது தலைவர் வைகோட்ட சொல்லலை. நான் இங்கே வந்து ஒரு 4 மணிக்கு மத்தியானம் வந்துட்டு 4 மணிக்கு மேலே ஒரு யோகா அந்த பயிற்சி கொஞ்சம் அப்போ தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், நான் இந்த மாதிரி சிஎம் அவங்க வர்றாங்க, அவங்க ஏன் வர்றாங்க, எதுக்கு வர்றாங்க, ஓ ஏன் நான் எத்தனை மணிக்கு வர்றாங்க, 5:30க்கு 6 மணிக்கு வர்றாங்க, 2 மணி நேரம் தான் இருக்குன்னு இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல. வேணே தான் சொல்லலை, நீ முதலே சொன்னீங்கன்னா நீங்கள் மாதிரி இதாகிட்டு இருப்பீங்க, அதனால தான் சொல்லலை அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், டென்ஷன் ஆகிடும். ஆமாம் ஆமாம்.
வந்தார் அவர் முதலமைச்சர், அவர் அண்ணனா தளபதி வந்திருந்தாங்க, அண்ணன் துரைமுருகன் அவங்களும் வந்திருந்தாங்க.
துரைமுருகனும் வந்தார்.
வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க உடல்நிலை பார்த்துக்க சொன்னாங்க. அதனால நல்ல ஒரு ஒரு நட்புணர்வு கூட ஒரு சிலர் அண்ணன் தம்பிங்கிற ஒரு அந்த அந்த பாசத்தோட இருக்காங்க. ஏன்னா அது வந்து இது இன்றில் நேற்றல்ல, நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான ஒரு வரலாறு இருக்கு, மறுக்க முடியாது. இருந்த பின்னும் அண்ணன் தளபதி அவங்களுக்கு வந்து அந்த காலத்துல வைகோன் எப்படி இருந்தாங்க, செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த இதெல்லாம் அவர் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் கலைஞரையாக்கு அவர் எப்படிலாம் பண்ணாங்க, பணியாற்றினாங்க. அது இக்கட்டான சூழ்நிலைகள், திமுக ஆட்சிக்கே வர முடியாத சூழ்நிலைகள்ல எவ்வளவு தூரம் அதெல்லாம் அவங்க அண்ணன் வந்து மறக்கலை, தளபதி அண்ணன் மறக்கவே இல்லை. மனசுக்குள்ள ஒரு நல்ல மனசுக்கு வந்து அதெல்லாம் நினைச்சு அவர் ஒரு நல்ல உறவோடு இருக்கும்போது தேவையில்லாத இந்த சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க. இதே நபர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த 4-5 நபர்கள், இந்த சூத்திரதாரின்னு சொன்னோம் இல்லையா, இந்த கூட்டணியே வரக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து என்னைக்கு சீட்டு கிடைக்கலன்னு உடனே அப்போ வந்து இந்த ஏன் நம்ம ஒத்துக்கணும், கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொன்னவங்களும் இவங்க 1-2 பேர்லாம் இருக்காங்க இதில். ஸோ அதனால வந்து இதை நம்ம கடந்து போகணும்.
மதசார்பான ஒரு பிஜேபியும் தமிழ் தேசியமும் இந்த திராவிட இயக்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு சவாலாக எதிர்காலத்தில் கூட வரலாம் இருக்கு. அப்போ திமுகவும் மதிமுகவும் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து நான் வலதுசாரி அரசியலை கடுமையாக எதிர்க்கிறதுக்கு காரணம், வலதுசாரி அரசியலுங்கிறது ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்துகிற இயக்கங்களை தான் நம்ம வந்து வலதுசாரி அரசியல்னு சொல்லுவோம். இப்போது பிஜேபியாக இருக்கட்டும், நம்ம நாம் தமிழர் இருக்கட்டும், ரெண்டுமே வலதுசாரி இயக்கங்கள் தான், அதில் மாற்றம் கிடையாது. இவங்க ஆனால் இவங்க அவங்கள பற்றி குறை சொல்கிறாங்க, இவங்க அவங்கள பற்றி குறை சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி சிந்த அந்த ஒரு இதுதான். அதாவது இந்த மாதிரி ஒரு வலதுசாரி அரசியல் பண்ணுற இயக்கங்களை ரெண்டும் ஒன்று தான். இந்த மாதிரி இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வேரூன்றது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. நம்ம வந்து அவங்கள டக்குன்னு வந்து நிராகரிக்க முடியாது. ஏன்னா வந்து இன்னைக்கு பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க கன்னியாகுமரி அவங்க ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா நிறைய இது 50 விழுக்காடு மேலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று நான் அன்னைக்கு ஒரு கூட்டத்தோட நான் பேசியிருந்தேன். மெட்ராஸில் ஒரு வார்டில் அவங்க ஜெயிக்கிறாங்க. ஜெயிக்கிறது தப்பு கிடையாது, 200 வார்டில் ஏதோ ஒன்று ஜெயிச்சிட்டாங்க.
ஆமாம்
அது ஆனால் அந்த வெற்றி பெற்ற வேட்பாளர் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியை பற்றி அவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணுற ஒரு வேட்பாளர். நான் கோட்சேவாக இருந்தால் 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் காந்தியை கொன்றிருப்பேன்னு அந்த அம்மா சொல்லுது. அவ்வளோ ஒரு வன்மமாக நம்முடைய காந்தியடிகளை பற்றி பேசியிருக்காங்க. நம்ம நாளை சின்ன வயசுலேருந்து நம்ம நான் கிடையாது, எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பார்க்கும்போது நம்முடைய நாட்டின் தந்தை, தேசிய தந்தை, அது அகிம்சா முதல்ல முதல்ல உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி அகிம்சா வழி போராட்டத்தை உலகத்துக்கு முதல் முதல்ல அறிமுகப்படுத்துகிற வந்து காந்தின்னு சொல்லி உலகத்துல பல நாடுகள் அவருக்கு செலவிக்கிறாங்க. கடவுளுக்கு நிகராக நம்ம அவரை நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வந்து அந்த காந்தியை பத்தி அவ்வளோ கொச்சப்படுத்துற ஒரு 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 வேட்பாளர் தமிழ்நாட்டுடைய தலைநகர்ல இங்க ஜெயிக்கிறாங்கன்னா அப்போ ஏதோ தப்பு நடக்குது. இது ஒரு ஆரம்பம், ஒரு விஷ விதை. இந்த விஷ விதை வந்து இந்த மாதிரி விஷ விதைகள் இனி தமிழ்நாட்டில் வேறுன்ற கூடாதுன்னு சொல்லி அந்த கூட்டத்தில் நான் பேசியிருந்தேன். நான் இது இந்த மாதிரி ஒரு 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 அபாயகரமான ஒரு சூழ்நிலை உருவாக கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தலைவர் vaiko வந்து இந்த திமுக ஏன் கூட்டணிங்க முதல் காரணம் இதை தான் சொல்றாரு அவர். அந்த காரணம் இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அதோடைய அவசியம் இன்னும் ஜாஸ்தியாயிருச்சு. ஏன்னா வந்து அவங்க பாஜக வந்து கர்நாடகாக்குள்ள வந்துட்டாங்க. திராவிட நாடுன்னு சொல்லும் போது கர்நாடகா, ஆந்திரம், கேரளா, தமிழ்நாடு. இன்னைக்கு கர்நாடகாவில் நல்ல வலுவா வேறு வந்துட்டாங்க. கேரளாக்குள்ள வரல. இன்னைக்கு ஆந்திராலையும் பார்த்தீங்கன்னா தெலுங்கானால அவங்க ஒரு வலுவா அந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்க அவங்க. இன்னைக்கு வந்து கேரளா, தமிழ்நாடு ரெண்டு மாநிலங்கள்ல தான் அவங்களால வந்து ரொம்ப அவங்க ஊடுருவ முடியல. ஆனால் மத்தியில் அவங்க ஆளுங்கட்சி, எல்லா வித பலம், பொருளாதார ரீதிய பலம் இருக்கு, அதிகாரிகள், இங்க இருக்கிற கவர்னரே தமிழ்நாடு கவர்னர் செயல்படாம பிஜேபி கவர்னராக செயல்பட்டு இருக்கிறாரு. 5 வருடம் கிடையாது, 10 வருடம் 15 வருட தொலைநோக்கு பார்வையோட சில யுக்திகளை கையாளுறாங்க. அது ஸ்லீப்பர்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. அன்னைக்கு கூட கேட்டாங்க, அதிமுக வலுவிழக்கிறது நல்லது தானே, அது அப்படி கேட்கணும். நல்லது கிடையாதுன்னு தான் சொன்னேன் நான். ஏன்னா ஒரு திமுகவுக்கு ஒரு அதிமுக இருக்கிறது தப்பு கிடையாது, ஆனா திமுகவுக்கு ஒரு மாற்று பாஜக வந்துடக்கூடாது.
காங்கிரஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 தலைவர்கள் எதிர்ப்பு. அதுக்கு என்ன காரணம்?
ஆமா,
வலதுசாரிகள் ஊடுருவல் தான்.
G23
அந்த 4 பேர் கூட வலதுசாரி ஊடுருவல் மாதிரி கூட இருக்கலாமா?
இதுல நான் நீங்க கரெக்டாக நீங்க கேட்டீங்க. அதிர்ச்சியான ஒரு தகவல். ஒரு வீரவணக்க நாள் நம்ம பொதுக்கூட்டம்னு சொல்லி நம்ம திராவிட இயக்கங்கள்லாம் வருஷம் வருஷம் நடத்துறது. வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் அந்த மொழிப்போர் அந்த தியாகிகளுக்காண்டி நடத்துறது. திமுக, அதிமுக, மதிமுக எல்லாம் நடத்துறது தான். அப்போ ஒரு நபர்கிட்ட வந்து தலைவர் வந்து முக்கிய நபர் கிட்ட தலைவர் வந்து வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் இல்லையா, இந்த தடவை நம்ம காணொலி வழியாக நடத்திடுவோம், நம்ம பரவாயில்ல, கொரோனா அந்த இது சில தளர்வுகள் இருக்கிறதுனால நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் இருந்துட்டு இத்தனைக்கும் ஒரு மூத்த, அதாவது பெரிய ரொம்ப இயக்கத்திலே ரொம்ப மூத்த நிர்வாகிகள் அவரும் ஒருத்தர். அவர் சொல்றாரு, என்னங்க ஹிந்தியெல்லாம் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க இல்லைங்களா, ஹிந்தியெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, செஞ்சுட்டாங்க, அதெல்லாம் இப்போல்லாம் முடிஞ்சு போச்சு, யாரும் ரசிக்கிறது கிடையாதுங்க, அதனால வந்து வீரவந்தெல்லாம் எதுக்கு நம்ம நடத்துறோங்க, அதெல்லாம் யாரும் ரசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, என்னங்க இப்படி பேசுறீங்க, திராவிட இயக்கங்களோட முக்கியமான ஒரு கொள்கை இதில் வந்து மொழியை நம்ம தமிழ் மொழி இது பண்ணுறது காக்கிறது, ஹிந்தியோடைய அந்த ஆதிக்கத்தை வந்து நம்ம குறைக்கிறது தான் நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். எவ்வளோ பெரிய இயக்கமும் நம்ம அந்த இதை நடத்தியிருக்கோம் நம்ம, நீங்கள் வாட்டில் இப்படி சொல்கிறீங்களே. அதெல்லாம் நம்ம வந்து திமுக முதலமைச்சர் ஒரு நீண்ட ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஏன் அதிமுக கூட இந்த வருஷம் நடத்தலையே, அந்த வீரவணக்கம் நடத்தலையே அப்படின்னு. அதிமுக நடத்தாமல் இருக்கலாம், அவங்க இருக்க கூட இருக்கிறது கூட்டணி இருக்கிறது பிஜேபி கூட்டணி இருக்காங்க, அவங்க நடத்த, அதுக்காக நம்ம நடத்தாமல் எப்படி இருக்க முடியும், என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ஒரு வருத்தத்தோடையும் ஒரு ஆதங்கத்தோடையும் பேசிட்டு இது பண்ண. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் அந்த அந்த இதுக்கு காணொலி கூட்டத்துக்கு வரவே இல்லை. நீங்க சொல்ற அந்த கேள்வி வந்து அந்த ஊடுருவல்னு சொல்றீங்க இல்லையா, எல்லா இடத்துலையும் ஊடுருறாங்க அவங்க.
ஆமாம், நிச்சயம்.
அதுக்கு நாங்கள் விதிவிலக்கு கிடையாது.
மதிமுக வந்து இளைஞர்களின் கூட்டமாகவே இருந்தது.
கூட்டமாக தான் இருந்தது.
இப்போ வந்து பழையபடியும் அந்த இளைஞர்களை இழுக்க என்ன செய்றீங்க?
சரி, ஒரு கட்சியில் பொறுத்த ஒரு தேக்க நிலை, ஒரு 10 வருஷங்களாக வந்து ஒரு தேக்க நிலை இருக்குது. அதனால் ஒரு ஒரு சராசரி ஒரு மதிமுக ஒரு நிர்வாகி தொண்டருடைய வயது பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயசு வரைக்கும் இருக்கும் நமக்கு. ஸோ இது வந்து புது வரவுகள், இந்த இளைஞர்கள் வர்றது வந்து அது கண்டிப்பாக அது வந்து இனி அடுத்த வர வருடங்கள் வந்து அது கண்டிப்பாக அதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். எதை நாங்கள் சொன்னால் அந்த இளைஞர்கள் ஈர்க்கப்படுவார்கள் இந்த இயக்கத்துக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன திட்டம் வச்சிருக்கேன்னா, மாவட்டந்தோறும் குறிப்பாக நாங்கள் வலுவாக இருந்த மாவட்டங்கள், முதல்ல வலுவாக இருந்த மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மக்கள் தொடர்பான பிரச்சனைகள் அதை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். நாங்கள் அந்த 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 மக்கள் பிரச்சனை முன்னெடுத்து கொண்டு போகும்போது அது கண்டிப்பாக வந்து அந்த ஒரு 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 நம்பிக்கை ஏற்படும்.
திராவிட இயக்கம் வளர்ந்ததே மேடை பேச்சு தான்.
நீங்கள் சொல்கிறது வந்து 100க்கு 100 உண்மை, அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. அதில் ஒன்றே ஒன்று நான் என்ன சொல்கிறேன்னா, காலங்கள் மாறிடுச்சு.
ஓ,
இப்போ வந்து என்னன்னா மேடை பேச்சு மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா, இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் மீடியாவில் இருந்தவங்க இல்லையா, இன்னைக்கு சோஷியல் மீடியாவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க, மாறிட்டீங்க.
ஜூம் மீட்டிங். ஆமாம் ஆமாம் வந்துட்டேன். ஆமாம்,
அதே தான் இன்னைக்கு மேடை பேச்சு பொறுத்த வரைக்கும் அது மாறி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சில இயக்கங்கள் பேரை சொல்ல வரும்போது அவங்களாம் பெரும்பான்மையான பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுறதில்ல, போராட்டம் பண்ணுறதில்ல, வெளி பொதுக்கூட்டங்களும் வைக்கிறது.
ஜூம் மீட்டிங்.
ஆனால் க்ளோஸ் டோர் மீட்டிங் மாதிரி வச்சு அதில் அவங்க கருத்தை சொல்லி அந்த கருத்தை பரப்பி இன்னைக்கு இருக்கிற பப்ளிக்கு பதில் எது இளைஞருக்கு எது சொன்னா நம்ம அவங்க உள்ள வருவாங்க, நம்ம இதுக்குள்ள வருவாங்க, அதையும் நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாரும் ஏற்றுக்கக்கூடியதா இருக்கணும். திராவிட கொள்கையில் இயக்க கொள்கையில் பொறுத்த வரைக்கும் எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. அதே நேரத்தில் இன்னைக்கு இருக்கிற ஜனங்களுக்கு, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவுல நம்ம வந்து அதை கொண்டு போய் சேர்க்கணும் தான். அதில் ஒரு சின்ன ஒரு மாறுதல் தான் நான் சொல்றேன். உதாரணத்துக்கு முந்தா நாள் பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இனிமே நாங்கள் வந்து கோயில்கள் விழாக்கள்லாம் நாங்கள் கலந்துக்க போறோம் நாங்கள். ஏன்னா வந்து மதவாத சக்திகள் பொறுத்த வரைக்கும் ஹிந்து அந்த மத நம்பிக்கையை மத வெறியா மாற்றி அந்த அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க இது பண்றாங்க. அதனால வந்து நாங்களும் பொறுத்த வரைக்கும் இந்த கோயில்கள் விழா நாங்கள் இது பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க இது பண்ணிருக்காங்க. அதுக்காண்டி நான் வந்து மக்களை ஏமாத்தணும்னு சொல்லலை. நான் பாஜகவை என்ன நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அந்த இவங்கெல்லாம் இந்து விரோதிகள் அப்படிதான் போய் பிரச்சாரமே வைக்கிறான் அவன். இந்த அதை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம இரையா இருக்கக்கூடாது. என்னுடைய இது. அதாவது அவனுக்கு வந்து அந்த அவன் வந்து கொளுத்தி போடுறான் அந்த அதுக்கு எண்ணெய் நம்ம ஊற்றக்கூடாதான் என்னுடைய ஒரு இது. அதுல வந்து ஜனங்களுக்கு ஒரு அக்செப்ட் பண்ற மாதிரி அவங்க ஏத்துக்கிற மாதிரி நம்ம கருத்துக்களை நம்ம இதே திராவிட இயக்க கொள்கைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் கண்டிப்பா சேர்க்கலாம்.